நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரீ தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்கறது ஃபுல்லாவே மல்மல் காட்டன் சாரீ தான். இதுல நிறைய கலர் வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய பிரிண்ட்டும் உங்களுக்கு டிசைன் புதுசா வந்திருக்கு. இந்த பிரிண்டோட பேர் வந்து பக்ரு பிரிண்ட். இது வந்து ஒரு ஹேண்ட்மேட் பிரிண்ட் தான். இது மிஷின்ல பண்றது கிடையாது. அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க கலர் வந்து நேச்சுரல் கலர். அதனால உங்களுக்கு கலர் வந்து இன்னோட ஒன்றும் மெர்ஜ் ஆகாது. அதனால நீங்க தாராளமா இந்த சாரீ வாங்கிக்க முடியும். இதுல நிறைய டிசைன் புதுசா வந்திருக்குன்னு சொன்னேன். அதை நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களை இதுல என்னென்ன புது டிசைன் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனா நம்ம மல்மல் காட்டன் sarees வந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அதுலயும் இதுலயும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இதுல நிறைய புது டிசைன் இருக்கும். கலர் காம்பினேஷனும் வேற வேற டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது வந்து நைன்டி பை எயிட்டி கவுண்ட்ல உள்ள சாரீ உங்களுக்கு. அதனால சாரீ ரொம்ப சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். கட்டிக்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுள். இது பியூர் காட்டன். இது இதுல வந்து ஒரு பர்சன்ட் கூட மிக்சிங் கிடையாது. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு இதை வந்து யூஸ் பண்ண முடியும். இதுக்கு ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் இல்லை. மேக்சிமம் இது ரெகுலர் யூஸ்க்கு தான் அதிகமா வாங்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒருத்தவங்க சாரீ தான் கட்டியிருப்பாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த சாரீ வாங்கிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கறது. அதே மாதிரி சம்மர்ல வந்து இது வேர்வையெல்லாம் நல்லா உறிஞ்சுக்கும். அதுக்காக வந்து அந்த சாரீ வாங்குறாங்க. அதுக்காக இது வேலைக்கு போறவங்க கட்டிட்டு போக முடியாது. அதனால தாராளமா கட்டிட்டு போகலாம். நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டு இதை அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் வேலைக்கு போறவங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நீங்க உட்கார்ந்து வேலை பாக்குறீங்க அப்படின்னா சிந்தட்டிக் சாரியை விட காட்டன் சாரீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால இந்த சாரியை நீங்க வாங்கிக்கலாம். ஐநூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்ல இந்த சாரீ கிடைக்குது. இதுல நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க எத்தனை சாரீ வேணாலும் வாங்கிக்க முடியும். வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான சாரியை நீங்க கட்டிட்டு போகலாம். பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரீ வித் பிளவுஸோட வருது. சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா எயிட்டி டு நைன்டி சென்டிமீட்டர் இருக்கும். சாரியோட வித்துக்கே இந்த பிளவுஸும் இருக்கும். அதனால கொஞ்சம் ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சாரி இந்த பிளவுஸ் பீஸ் வந்து போதுமானதா தான் இருக்கும். நீங்க ஒவ்வொரு டிசைனும் பார்க்கும்போது உங்களுக்கே டிஃபரெண்ட் தெரியும். ரொம்ப வித்தியாசமான டிசைன்ஸ்ல இருக்கு. இதுல வந்து பழைய டிசைனும் நம்ம இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த டிசைனுமே இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஆனா புது டிசைனும் நிறைய டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைனோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச கலரோ மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல புது டிசைனை நீங்க பார்க்காம கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
இந்த கலர் காம்பினேஷன் வந்து புதுசு, முன்னாடி கிடையாது. இப்போ இந்த, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன் புதுசு, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா புதுசா வந்த டிசைன்ஸ் தான். நிறைய பேர் கிரீன் கலர் கேக்குறீங்க. அதுல different different green green colour இப்ப வந்திருக்கு. அதை நீங்க வீடியோ பார்க்கும்போது தெரியும். இது மிஷின் வாஷ் பண்ணலாமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. கண்டிப்பா மிஷின் வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. இது வந்து ரெகுலர் யூஸுக்குள்ள சாரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மிஷின் வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. இது வந்து புது டிசைன். இந்த மாதிரி சில சாரீ வந்து புது டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கலர் காம்பினேஷன் புதுசாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்க நிறைய கலர் இந்த பழைய வீடியோல பார்த்துருக்க மாட்டீங்க. இதே மாதிரி டிசைன் இருக்கும், ஆனா வேற கலர் இருக்கும். ஒயிட் கலர் தான் அதிகமா வந்துச்சு. இப்போ வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா சாரியுமே அப்படிதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. டிசைனுமே கொஞ்சம் கொஞ்சம் மாத்திருக்காங்க. அதனால உங்களுக்கு பாக்குறதுக்கு நிறைய சாரீ இருக்க மாதிரி இருக்கும். இது இந்த போட்டோல இந்த வீடியோல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு போட்டோக்கு மேலேயே இருக்குது. அறுபத்தஞ்சு போட்டோனா அறுபத்தஞ்சு சாரிக்கு மேலே இருக்குது. அதனால நீங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும், என்ன மாதிரி சாரீலாம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சாரீலாம் வருது, அது என்ன எப்பெல்லாம் கிடைக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். அதோட ரேட்டு என்ன அப்படிங்கறத நீங்க கம்பேர் பண்ணி பார்த்து கூட நம்ம கிட்ட வாங்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.